கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரமா சாபமா, இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ரொம்ப நாளா இதை பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சரி ஒரு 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 ரெண்டு நாள்ல சரியாயிடும், மூன்று நாள்ல சரியாயிடும், ஒரு வாரத்துல சரியாயிடும். நானும் அதை யோசிச்சு யோசிச்சு தள்ளி போட்டேன். பட் அதை வந்து இங்க வந்து சிலர் விடுவதாக இல்லை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை சுற்றி வரக்கூடிய சர்ச்சைகள், பிரச்சனைகள், மக்கள் வந்து போராட்டம் பண்ணினார்கள் என்று வரக்கூடிய செய்திகள், சமூக வலைதளங்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதிராக வரக்கூடிய செய்திகள், இதை வெளியூர்ல இருந்து பார்க்கக்கூடியவர்கள், இப்ப நீங்க சென்னையை சாராதவராக கூட இருக்கலாம், சென்னையை சாராதவராக இருந்தாலும் இந்த செய்தி, இப்ப நான் பேசக்கூடிய வீடியோ இருக்கு, அது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா வெறும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பத்தி மட்டும் நான் பேச போல, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாஃபியா, மிகப்பெரிய சதி, இதெல்லாம் நம்ம வந்து விரிவா பேச நினைக்கிறேன். அதாவது இதற்கு எதிராக பரப்பக்கூடிய செய்திகள் இருக்கு இல்லையா, அதை பத்தி நம்ம விரிவா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் சோ முழுமையாக வீடியோவை பாருங்க. ஆஹ் வேறொரு பார்வை நிச்சயமாக உங்களுக்கு இந்த காணொலியில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சப்ஸ்கிரைப் செய்து இதுவரை Tamil Kelvi சொந்தங்களாக இணைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அத்துணை சொந்தங்களுக்கும் ஐந்து லட்சத்தி இருபதாயிரத்தை கடந்த அந்த சொந்தங்களினுடைய பயணம் நீண்டு கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து ஆஹ் வரமா சாபமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அதுல எந்த சிக்கலுமே கிடையாது சார் அப்படிலாம் நானுமே சொல்ல விரும்பல. அதில் மக்களுக்கு சில ஆஹ் அசௌகரியங்கள் அல்லது சில ரொம்ப கன்வீனியன்டா இவ்வளவு நாள் இருந்ததுல சில ஆஹ் சிக்கல்கள், இடர்பாடுகள் வந்திருக்குமா என்றால் நிச்சயமா வந்திருக்கும். அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அந்த இடர்பாடுகளை எப்படி களைவது, மக்கள் அவதி அல்லல் படாதவர் அல்லது மக்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமத்தை குறைக்கக்கூடிய விதத்துல என்ன மாதிரியான ஐடியாஸ், என்ன மாதிரிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க யாராவது பேசுனாங்கன்னா அது ஆக்கப்பூர்வமானது. அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கலாம். அரசுமே அதை கவனத்தில் எடுக்க தயாராகத்தான் இருக்கிறது, அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் இதுவரைக்கும் வரக்கூடிய விமர்சனங்கள், இதுவரைக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதிராக கிளப்பி விடக்கூடிய சில விஷமிகள், சில சுயநலமிகள், அவங்களுடைய அவங்க அதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பெரும் சதி இருக்கிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட ஒரு விமான நிலையத்தை விட மிக அவ்வளவு ஹைடெக்கா கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். ஒரு பேருந்து நிலையமா அல்லது விமான நிலையமா அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு அதுல அத்துணை வசதிகளையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. திருநர் திருநங்கைகள் திருநம்பிகளுக்கெல்லாம் கூட தனித்த கழிவறை வசதி, இதெல்லாம் இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் சிந்திக்காத ஒரு மாநில அரசு சிந்தித்திருக்கிறது.
மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு அவ்வளவு பார்த்து பார்த்து வசதிகள் செய்திருக்கிறார்கள். அவ்வளவு ஏன்னா எலக்ட்ரிக் கார்ஸ் வந்தா சார்ஜ் போடுறதுக்கான வசதிகள், செல்போன்ல நீங்க மற்ற பேருந்து நிலையங்கள்ல எல்லாம் சார்ஜ் போடுறதுக்கு அவ்வளவு திணறணும், இங்க செல்போன்ல சார்ஜ் போடுறதுக்கு அவ்வளவு எளிமையான வழிமுறைகள், இப்படி ஏராளமான வசதிகளோட வந்திருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்தை ஆக்சுவலி மக்கள் கொண்டாடி இருக்க வேண்டிய ஒரு பேருந்து நிலையத்தை இங்க வந்து யார் எதிராக மாற்றியது, யார் எதிராக சித்தரித்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் திருப்பி சொல்றேன், மக்களுக்கு இதனால எந்த விதத்திலையும் மக்கள் வந்து என்ன செய்யல, இது இதுல வந்து மக்கள் சிரமப்படவே இல்லைன்னு நான் சொல்ல விரும்பல. நான் திருப்பி சொல்றேன், எஸ், மக்களுக்கு இதில் சில சிரமங்கள் இருக்கின்றன, மாற்று கருத்தே இல்லை, இருக்கக்கூடும். அந்த சிரமங்களை எவ்வாறு சரி செய்வது என்பதை பற்றி சிந்திக்காமல் நீங்க வந்து இந்த பேருந்து நிலையத்துக்கு எதிரான ஒரு வதந்திகளை பரப்புறதுக்குள்ள, இப்ப நான் இப்படி வரேன், அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி அதை மேம்படுத்துவதற்கு ஆலோசனை சொல்லாமல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதிராக வதந்தி பரப்புவதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று சொல்றேன். அது என்ன தெரியுமா? கோயம்பேடு பேருந்து நிலையத்தை லூலு மாலா மாத்த போறாங்கன்னு வதந்தியை கிளப்புறாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்னன்னு உங்களுக்கு புரியுதா? மக்களை மத்தியில என்ன செய்யணும், ஒரு கோபத்தை உண்டு பண்ணும். சரி, இப்போ என்ன பிரச்சனை, ஏன் மக்கள் மத்தியில ஒரு கோபத்தை உண்டு பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமா இந்த போர்ஷனை கவனிங்க. நீங்க சென்னையை நன்கு தெரிந்தவர்களுக்கு கோயம்பேடு பேருந்து நிலையம் வருவதற்கு முன்பாக, ரைட், சென்னைக்கு வந்தவர்களுக்கு தெரியும். தொண்ணூறுகள்ல சென்னை வந்திருக்கிறீர்களா நீங்கள்? சென்னை பேருந்து நிலையம் எங்க இருக்குன்னு உங்க யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? Tamil Kelvi சொந்தங்களுக்கு இந்த கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். நீங்க பின்னூட்டத்துல கமெண்ட்ஸ்ல அதை போடுங்க. சென்னை பேருந்து நிலையம் அப்ப எங்க இருந்துச்சு? சென்னை அப்படின்னாலே எது தெரியுமா? பாரிமுனை, பாரிஸ் கார்னர். பாரிஸ் கார்னர்ல திருவள்ளுவர் பேருந்து நிலையம் இருக்கும். அப்ப திருவள்ளுவர் பேருந்து பேருந்து தான் என்னது, வெளியூர்களுக்கு போகக்கூடிய விரைவு போக்குவரத்து கழகம் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, லக்ஸரி பஸ் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது வந்து அன்னைக்கு இப்ப நான் திருநெல்வேலியில இருந்து நான் வந்து சென்னை வரணும்னா திருவள்ளூர் பேருந்து தான். இன்னைக்கு மாதிரி ஸ்லீப்பர் கோச் எல்லாம் கிடையாது. அப்ப திருவள்ளூர் பேருந்துல மட்டும் தான் என்ன இருக்கும்னா உங்களுக்கு வந்து புஷ்பேக் இருக்கும். கம்பியை பிடிச்சி லிவரை பிடிச்சி இழுத்தா கொஞ்சம் சாச்சிக்கலாம். இதுலதான் நீங்க வந்து ஒரு பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் ஆகும். சரியா? சென்னையில திருநெல்வேலியில இருந்து கிளம்பி சென்னைக்கு வர்றதுக்கு. சென்னையில தாம்பரம், அப்ப பெருங்களத்தூர்லாம் கிடையாது, தாம்பரம் தான் சென்னையோட என்ட்ரி பாயிண்டே, ரைட்டு. தாம்பரமே ரொம்ப தூரம் தொலைவு. அப்ப தாம்பரம் அப்படியே கிண்டி, கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜெல்லாம் அப்ப கிடையாது, அப்படியே சைதாப்பேட்டை, அப்படியே மவுண்ட் ரோடு வழியா நேரா அது எங்க போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாரிமுனைக்கு, பாரிஸ் கார்னர்ல இருக்கக்கூடிய ஹைகோர்ட் பக்கம் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு போகும். அங்கதான் அப்ப பஸ் ஸ்டாண்டு. ஏன் அங்க பஸ் ஸ்டாண்டு? ஏன்னா அதுதான் பூர்வீக சென்னை. இப்ப அங்கிருந்து கோயம்பேடு பேருந்து நிலையம், எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சென்னையில இருக்கும்போது தான் கோயம்பேடு பேருந்து நிலைய பணிகள் ஆரம்பிச்சாங்க. நான் அப்பயே சென்னைக்கு வேலைக்கு வந்துட்டேன். கோயம்பேடு பேருந்து நிலைய பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்துல கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த பகுதி வெறும் முள்ளு காடு.
இப்ப அங்க கொண்டு வரும்போது, கோயம்பேட்டிற்கு கொண்டு வருகின்ற பொழுது, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எண்ணூர் இருக்குல்ல, சென்னையை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். எண்ணூர் எங்க இருக்கு? எண்ணூர்ல இருப்பவர்களுக்கு, எர்ணாவூரில் இருப்பவர்களுக்கு, தண்டையார்பேட்டையில் இருப்பவர்களுக்கு, பழைய வண்ணார்பேட்டையில் இருப்பவர்களுக்கு பாரிமுனை தான் பக்கம், பாரிஸ் கார்னர் தான் பக்கம். தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, மின்ட்டு, வள்ளலார் நகர், எண்ணூறு, எர்ணாவூர், மணலி, இப்படி இருக்கக்கூடிய வடசென்னை வாசிகளுக்கு காசிமேடு, இவங்களுக்கெல்லாம் பேருந்து நிலையம்னா எதுதாங்க பக்கம்? பாரிஸ் கார்னர் தான் பக்கம். இப்ப பாரிஸ் கார்னர்ல இருந்து கோயம்பேடு கொண்டு வருகின்ற பொழுது அவங்களுக்கு அது தூரம், கடும் தூரம். ஆ கோயம்பேடு எங்கேயோ காட்டுக்குள்ள, ஆக்சுவலி அப்ப அது காடு, எங்கேயோ காட்டுக்குள்ள கொண்டு போய் கோயம்பேட்டுல பேருந்து நிலையத்தை போடுறீங்களே அப்படின்னு அன்னைக்கு யாரும் சொல்லல. இன்னைக்கும் எண்ணூர்ல இருந்து எர்ணாவூர்ல இருந்து ஒருத்தர் வரணும்னா கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு தான் வரணும். எவ்வளவு தொலைவு? யாரும் அன்னைக்கு அதை பத்தி பேசல, ரைட்? இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையம் ஒரு கட்டத்துக்கு மேல எக்ஸ்பேண்ட் பண்ண எக்ஸ்பேண்ட் ஆகுது. இந்த இந்த நகரம் மீண்டும் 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 விரிவடைகிறது. பெரும் மக்கள் தொகை, பெரும் ஜன நெருக்கடி, ஏகப்பட்ட வாகனங்கள். வீட்டுக்கு ஒரு டூ வீலர் இருந்த காலம் போய் இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு காருங்கிற இடத்துக்கு வந்து நிக்குது. டூ வீலர் இல்லாத வீடே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ ஒரு பெரும் வாகன நெருக்கடிக்குள்ள நகரம் தள்ளப்படுகின்ற பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். சரி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தொடங்கியது யாரு? ஏன் அன்னைக்கு கோயம்பேடு பேருந்து நிலையத்தை யாரும் எதிர்க்கல, இன்னைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை எதிர்க்கிறார்கள்? இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏனென்றால் கோயம்பேடு பேருந்து நிலையம் திட்டமிடப்பட்டு தொடங்கப்பட்டது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரினுடைய ஆட்சி காலத்தில். ஆனால் அது தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு பணிகளை முடிவடைகின்ற பொழுது இங்கே தேர்தல் வருகிறது, ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறார். நல்லா புரிஞ்சுக்க ரெண்டுக்குமான வித்தியாசத்தை. கோயம்பேடு பேருந்து நிலையத்தை கட்டியது, திட்டமிட்டது திமுக. பணிகள் முடிவடைந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதை வந்து திறந்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் திறந்து வைத்த காரணத்தினால் இங்கே யாருமே இன்னைக்கு பேசுறா பாருங்க, கிளாம்பாக்கத்தை பத்தி பேசுற எவனும் அன்னைக்கு வாய் திறக்கல. ஆஹ் கோயம்பேட்டிற்கு சென்று விட்டீர்களே, கொண்டு சென்று விட்டீர்களே, இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் எவ்வளவு அல்லல் போடுவார்கள். உள்ளபடியா இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இல்லையா, வடசென்னையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அது எவ்வளவு பெரிய தொலைவது. அன்னைக்கு யாரும் அதை பத்தி பேசல. ஏன்னா திறந்து வச்சது ஜெயலலிதா. அது ஜெயலலிதா ஆட்சியில திறந்து பயன்பாட்டுக்கு வருது, அதனால அமைதியா இருப்போம். அதே ஜெயலலிதா மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டத்தை என்ன செஞ்சாங்க, அப்படியே கிடப்பில் போட்டார். ஏன்னா இது தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு முடிஞ்சிடுச்சு. எது? கோயம்பேடு பேருந்து நிலையம். அதனால வேற வழி இல்லை, அதை திறந்து ஆகணும், திறந்துட்டாங்க. ம மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டத்தை பொறுத்தளவுல பணிகள் தொடங்கப்பட்டு அந்த பில்லர்ஸ் போடப்பட்டுச்சு. அதிகபட்சம் ஒரு பத்து விழுக்காடு பணிகள்னு வைங்களேன், பத்து விழுக்காடு பணிகள் முடிந்தது, பத்து பதினைந்து விழுக்காடு பணிகள் முடிஞ்சிருக்கும். அப்படியே அதை கிடப்பில் போட்டார். ஏன் கிடப்பில் போட்டீர்கள்? கடந்த ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டம் என்பதால் அதை அப்படியே கிடப்பில் போட்டு போட்டு விடுவது சரியா என்று ஒருத்தன் வாயை திறக்கல, கேட்கல.
நீங்க புதிய இப்ப இருக்கிற தலைமைச் செயலகம் இருக்குல்ல, சென்ட் ஜார்ஜ் கோட்டை, அது வாடகை கட்டடம், ஒப்பந்த கட்டடம், ரைட்டா? அதுல தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு கொடுத்துட்டு அங்கே இராணுவத்திற்கு சொந்தமான அலுவலகங்களும் அங்கே இருக்கிறது. அங்க இருக்கிறோம் நம்ம. அது ரொம்ப நெருக்கடியான இடம். இப்ப நீங்க போனீங்கன்னா கார் கூட நிப்பாட்ட முடியாது. அங்க தலைமைச் செயலகம் போறவங்களுக்கு தெரியும். அழகாக மிக பிரம்மாண்டமாக ஒரு புதிய தலைமைச் செயலகத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கட்டினார். ஜெயலலிதா வந்தாங்க, அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. ஏன் அதை கிடப்புல போடுறீங்க? ஒருத்தன் கேட்கல, ஒரு பய வாய் திறக்கல. இன்னைக்கு பேசுறவன் கிளாம்பாக்கத்தை பத்தி பேசுறவன்ல பல பேர் அன்னைக்கு வாய மூடிட்டு உட்காந்துருந்தான். ஆனால் இன்னைக்கு அப்படியே தலைகீழ என்ன நடக்குது? அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட ஒரு திட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். அப்ப அதிமுக ஆட்சி காலத்துல கிளாம்பாக்கத்துல ஒரு பேருந்து நிலையம், புதிய பேருந்து முனையம், தென் மாவட்டங்களுக்கு இனி பேருந்துகள் அங்கிருந்துதான் இயங்கும் என்று சொல்லி அதிமுகவால் அந்த திட்டம் தொடங்கப்படுகின்ற பொழுதே இன்னைக்கு பேசுறாங்க கிளாம்பாக்கத்துக்கு எப்படிங்க போறது, எவ்வளவு தூரங்க அப்படின்னு பேசுற எவனும் அன்னைக்கு அதிமுக அந்த திட்டத்தை கொண்டு வந்தப்ப வாயை திறக்கல. இப்பவும் நான் சொல்றேன், ஒருவேளை ஆட்சி மாற்றம் நடக்காமல் இது அதிமுக ஆட்சி காலத்திலேயே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது ஒருவேளை மீண்டும் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்து இதே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருந்தாலோ, இன்னைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை எதிர்த்து பேசுகிறவர்களில் பலர் அதை பத்தி வாயை திறந்திருக்க மாட்டாங்க, நல்லா வாயை அடைச்சிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா இங்க நிலைமை தலைகீழ. இங்க என்ன நடக்குது? அதிமுக ஆட்சி காலத்துல திட்டம் போடப்பட்டு பத்து விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு கூட பணிகள் நடக்கல, அப்படியே அந்த பணிகள் நிக்குது. இந்த அரசு வந்த பிறகு அதிமுக ஆட்சியில போடப்பட்ட திட்டம் என்பதால் அதை கிடப்பில் போடாமல் அதுல பணிகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை அப்படியே கிடப்புல போட்டா மக்கள் வரிப்பணம் வீணா போயிடும். அதை மிகச் செம்மையாக சிறப்பாக அந்த பேருந்து நிலையத்தை கட்டி முடிப்போம்னு சொல்லி மிக வேகமாக அந்த பணிகளை செய்து கட்டி முடித்து, நீங்க எத்தனை பர்சன்டேஜ் வந்து அது முடிக்கப்பட்டிருந்துச்சுங்கிறத வேணா மாற்றுக்கிறது இருக்கலாம், பத்து பர்சன்டேஜா இருபது பர்சன்டேஜா முப்பது பர்சன்டேஜா அதை வச்சுக்கோங்க. ஆனால் பெருவாரியான பணிகள் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பணிகள் முடிக்கி முடிக்கப்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வந்த உடனே கத்துறான், ஐயோ அப்படிங்கிறான். ஏன் அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க கத்தல? ஏன்னா இப்ப திமுக ஆட்சி. அப்ப திமுக ஆட்சி என்ன செஞ்சாலும் நாங்க என்ன செய்வோம், திட்டுவோம், கத்துவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் அங்க இருக்கு. நீங்க எடப்பாடி பழனிசாமி படம் போட்டு புத்தக பைகள், பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கொடுப்பதற்கு புத்தக பைகள், பேக்ஸ், ஸ்கூல் பேக்ஸ் இருக்குல்ல, எடப்பாடி பழனிசாமி படத்தோட அச்சடிக்கப்பட்ட பைகள் ஏற்கனவே இருக்குது. இந்த அரசு பொறுப்பேற்கிறது, ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. வேற ஒரு அரசா இருந்தா அப்படியே அந்த பேக்கெல்லாம் தூக்கி தூர போடுங்க, மக்கள் வரிப்பணம் வீண். ஆனால் இந்த அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்கள் இல்ல எடப்பாடி பழனிசாமி படம் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அதை மாணவர்கள் மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, அதை விநியோகிங்கள் என்று சொல்லி கொடுத்தார்கள்.
அப்ப கடந்த கால ஆட்சி என்பதாலேயே ஒரு திட்டம் வந்து போடப்பட்ட திட்டம் என்பதால் அதை நிறுத்திடக்கூடாது, அதை கண்டினியூ பண்ணணும், மக்கள் வரிப்பணம் வீணா போகக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு பேருந்து நிலையத்தை பணிகளை முடித்து திறந்து வச்சா நீங்க வந்து உட்கார்ந்து டெய்லி அதை பத்தி வதந்தி பரப்புவீங்க. நான் திருப்பி சொல்றேன், அதுல சிக்கலே இல்லை அல்லது அதனால மக்களுக்கு எந்த இடர்பாடுகளும் இல்லைன்னு நான் பேசவே வரல. இந்த இடர்பாடுகள் இன்னைக்கு நீங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு என்னவெல்லாம் இடர்பாடுகளை சொல்லுகிறீர்களோ அது கோயம்பேடு பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பொழுதும் இருந்தது. இருந்துச்சா இல்லையா? தண்டையார்பேட்டையில இருக்கணும் கோயம்பேடு பேருந்து நிலையம் எவ்வளவு தூரம்? ஏன் எவனும் அதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க இல்லையா? எண்ணூர்ல இருந்து மணலில இருந்து எப்படி வருவார் ஒருத்தர்? மணலியில இருக்கிற ஒருத்தருக்கு பாரிஸ் கார்னர் பக்கமா கோயம்பேடு பக்கமா? சென்னை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்ப சிக்கல் இருக்குதானா? இருக்குது. அப்ப கோயம்பேடு பேருந்து நிலையத்துல அந்த சிக்கல் இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு எல்லாரும் சும்மா இருப்பீங்க, ஏன்னா ஜெயலலிதா ஆட்சி திறக்கப்பட்டது. இன்னைக்கு எல்லாரும் கத்துவீங்க, ஏன்னா திமுக ஆட்சி. இதுதான், இவ்வளவுதாங்க வித்தியாசம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இது வந்து இன்னைக்கு நேரத்துல இப்ப நீங்க மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து போறது, மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னாரு கலைஞர். உடனே ஜெயலலிதா அவர்கள் இல்ல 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 மெட்ரோ ட்ரெயினா, அதாவது சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு அப்படின்னு கலைஞர் சொன்னார்னா அதிமுகவும் ஜெயலலிதாவும் என்ன பண்ணுவாங்கன்னா மேற்கும்பாங்க. ஏங்க சூரியன் எப்படிங்க மேற்க உதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, ஒரு கூட்டம் அவங்களோட சேர்ந்து சத்தம் பண்ணும், அதெல்லாம் கிடையாது, ஜெயலலிதாவே சொல்லிட்டாங்க மேற்கத்தான் அப்படின்னு. ஏன்னா திமுக என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராக ஒண்ணு சொல்லணும்னு ஒரு ஒரு கூட்டம் உட்கார்ந்துருக்குங்க இல்லையா? அந்த அடிப்படையில அன்னைக்கு மெட்ரோ ரயில் அப்படின்னு சொன்னோம்னா அதெல்லாம் கிடையாது, மோனோ ரயில் அப்படின்னாங்க ஜெயலலிதா. அப்புறம் மோனோ ரயிலுக்கு அவங்க முயற்சியும் செய்தார்கள். ஆனால் மோனோ ரயில் ஓடுகின்ற பல நாடுகளிலேயே அது ஃபெயிலியர், மோனோ ரயில் திட்டமே ஃபெயிலியர் அப்படின்னு பல இடங்களிலிருந்து உறுதியான எதிர்ப்பு வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் மெட்ரோ ரயில் திட்டத்தை அவர் என்ன செஞ்சாரு, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வித்திட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தை அவரால் நிறுத்த முடியாத இடத்துக்கு தள்ளப்பட்டார். அப்ப நீங்க இந்த அரசு வந்த பிறகுங்க ரெண்டரை வருஷத்துல நீங்க இப்படி ஒரு நீங்க யோசிச்சு பாருங்களேன், நான் பொதுமக்கள் விருப்ப வெறுப்பெல்லாம் சிந்திங்க, இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க டெல்லி போங்க, எந்த ஊருக்கும் போங்க, ஒரு பெரிய பேருந்து நிலையம் இந்த மாதிரி ஒரு பேருந்து நிலையத்தை நீங்க காட்டுங்க. ஒரு விமான நிலையமோ பேருந்து நிலையமோ நகருக்கு வெளியில இன்னைக்கு இருக்குது. அங்கிருந்து மஃபசல் பஸ் தான் நினைக்கிறான், சிட்டிக்குள்ள கொண்டு வந்து மக்களை கூட்டு வர்றாங்க. அப்போ இதுல இதுல வந்து திருப்பி சொல்றேன், ஆக்கப்பூர்வமான ஐடியாஸ் ஏதாவது இருந்தா சொல்லலாம். அப்படி சொல்லாம மீண்டும் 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 வதந்திகளை பரப்பி உடனே இது கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து மாத்தினதே இதுக்குத்தான் அப்படின்னு அதுல ஒரு வதந்தியை பரப்பி அப்புறம் அது வதந்தின்னு திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப இப்படி வதந்தி பரப்பிக்கிட்டே இருக்கும் ஒரு கூட்டம், இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அமைச்சர்களும் அதிகாரிகளும். என்ன இது, ஏதாவது லாஜிக் இருக்குதா?
ஒரு பிரச்சனையா, நியாயமான பிரச்சனையா சொன்னா அட்ரஸ் பண்ணலாங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல மூணு வருஷம் நெருங்க போகுது இந்த ஆட்சி வந்து. இந்த மூன்று ஆண்டுகள் முடியலன்னா இதற்குள்ள கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில மாபெரும் நூலகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கீழடி அருங்காட்சியகம், மதுரையில ஏறுதழுவுதல் மைதானம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், இத்தனையும் கண்ணு முன்னாடி நிக்குது நமக்கு. கட்டடமா நிக்குதா, தெரியுதா? இப்படி பாஜக ஆட்சியில ஒண்ணு சொல்லுங்க, நீங்க காட்டுங்க. அஇஅதிமுக ஆட்சியில தான் ஒண்ணு காட்டுங்களேன், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது. அப்ப இதெல்லாம் இருக்குது. இப்ப இவங்களால என்னன்னா என்ன பண்ண முடியலன்னா, கலைஞர் நூலகத்தை இவங்களால கிரிட்டிசைஸ் பண்ண முடியல. நேற்று பார்த்தேன், ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, அவர் வங்கி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று வங்கியில் துணை மேலாளராக அசிஸ்டன்ட் மேனேஜர் அவர் வந்து இன்னைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார். பிரெய்லி லெட்டர்ஸ்ல அங்க இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் படித்து பார்க்கும்போதே நிகழ்ச்சியா இருக்குது. இப்படி நீங்க ஒண்ணு சொல்லுங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டம் நம்முடைய வரலாற்றை நீங்க கீழடியை குழி தோண்டி புதைக்க முற்பட்டார்கள். That means ஆய்வு ஆய்வு போதும்னு. இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த ஆய்வுகளை துரிதப்படுத்தி வேகப்படுத்தி அதை நிறைவு செஞ்சு அதுல ஒரு அருங்காட்சியகத்தையும் கட்டி அங்கே கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் அங்க அருங்காட்சியகமாக மாற்றி இன்றைக்கு அதை நிறுவிட்டார்கள். அப்போ இவங்களால கீழடியை கிரிட்டிசைஸ் பண்ண முடியல, வேற வழியில அமைதியாயிட்டாங்க. இப்ப கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையை பேச முடியாது, வேற வழியில அமைதியாயிட்டாங்க. மதுரை நூலகத்தை பேச முடியாது, அமைதியாயிட்டாங்க. இப்ப ஏறுதழுவுதல் மைதானத்துக்கு ஒண்ணு கிளப்பி பார்த்தாங்க மெதுவா, அது என்ன கிரிக்கெட்டா கபடியா அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அதுவும் பெருசா எடுபடல. அதை நீங்க எப்படி ஸ்டேடியத்துல வைக்கலாம் அப்படின்னு அதுவும் எடுபடலை. இப்ப வேற வழியில அப்ப கிளாம்பாக்கத்தை பிடிச்சுப்போம். இப்ப இந்த இந்த அரசு கொண்டு வந்த திட்டத்துல ஏதாவது ஒரு திட்டத்தை எப்படியாவது குறை சொல்லணும் அப்படிங்கிறதுனால இப்ப கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பிடித்து இவ்வளவு குறைகளை அடுக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. அப்ப இவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இவர்கள் யா இந்த மாதிரி இதை குறை சொல்றாங்கல்ல, குறை சொல்பவர்கள் யாரிடமிருந்தோ ஆதாயம் பெறுகிறார்கள். இன்றைக்கு இன்னைக்கு இப்போ வந்த ஒரு செய்தி சமூக வலைதளத்துல பார்த்தேன். எதிர்கட்சிகளை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் சிலர் வேண்டுமென்றே அந்த பேருந்து நிலையத்தை கிளாம்பாக்கத்துக்கே போகாம இடையில திருப்பினதாக ஒரு செய்தி பார்த்தேன். அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூட செய்தி பார்த்தேன். அப்ப இவ்வளவு தூரம் ஒரு பெரும் கூட்டம் திட்டமிட்டு நீங்க வந்து வன்மத்தை பரப்புவோம் அப்படின்னு சொன்னா என்ன இருக்கு? சரி, பேச வேண்டிய பேசுபொருள் நிறைய இருக்குது இல்ல, அதை பத்தி இவங்க யாரா பேசுறாங்களா? இல்ல. இவ்வளவு இங்க கேக்குறீங்களே, ஒன்றிய அரசை நோக்கி ஏதாவது ஒரு கேள்வி இல்ல.
புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இவர்கள் மீண்டும் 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 சதி செய்து, நான் திருப்பி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கோ அங்கிருந்து வருவதற்கோ இருக்கக்கூடிய இடர்பாடுகள், சிக்கல்கள், எஸ், இங்க யாருமே, நான் மற்றவங்க எப்படி சொல்ல, நான் அதெல்லாம் மறுப்பதற்கு தயாராக இல்லை, அதுல இருக்குது. ஆனா அதை சரி செய்ய முடியுமானா சரி செய்ய முடியும். சரி செய்வதற்கு இப்போ அங்க ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் ஸ்டாப் போடுறதுக்கு வேக வேகமாக வேலை நடக்குது, ரைட்? அங்க ஒரு ரயில் நிறுத்தம், அப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் விரைவில் அங்க வரும். அப்போ அங்கிருந்து அங்க கனெக்டிவிட்டி கொடுப்பாங்க. அப்போ அதை சரி செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றன. அதை பத்தி பேசலாம், அதற்கான ஆலோசனைகளை கொடுக்கலாம். அதுதான் சரியானதாக இருக்கும். மாறாக வன்மத்தை கக்குவது, வதந்திகளை பரப்புவது அப்படிங்கிறது இந்த அரசின் மீதும் ஆட்சியின் மீதும் இருக்கக்கூடிய வன்மத்தின் வெளிப்பாடை அன்றி மக்கள் நலன் சார்ந்தது அல்ல என்பதை மக்கள் விருப்பு வெறுப்பின்றி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சர்வதேச தரத்திலான மிக பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக அரசு தந்திருக்கிறது. அதை பயன்படுத்துவோம். அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை அரசுக்கு நாகரிகமாக எடுத்துச் சொல்லுவோம். அரசிடம் உரிமையாக நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்போம். நிச்சயமாக அரசு செவிசாய்க்கும். அதே சமயத்துல தேவையற்ற வதந்திகளை புறந்தள்ளுவோம். அது நமக்கான பேருந்து நிலையம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தமிழ்நாட்டினுடைய பெருமைகளுள் ஒன்று என்பதை புரிந்து கொண்டு நாம வந்து அதை நோக்கி நகருவோம் என்று சொல்லி ஒன்னே ஒன்னு சொல்லிடுறேன். இதே மாதிரி இப்போ திருநெல்வேலியில தெரியும், திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் வரும்போது இந்த சிக்கல் வந்துச்சு. ஜங்ஷன் தான், ஜங்ஷன் பத்தாது, அங்க வெளியில கொண்டு போய் போட்டாங்க. ஆஹ் அவ்வளவு தூரமானாங்க. இன்னைக்கு அது பக்கமாயிடுச்சு. மதுரை மாட்டுத்தாவணி வந்த பொழுது மாட்டுத்தாவணியில வெறும் காடு. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் வரும்போது வெறும் காடு மதுரை மாட்டுத்தாவணி. அதனால இது எல்லா இடத்துலயும் இது இருக்கும். நகருக்கு வெளியே தான் புதிய பேருந்து நிலையங்கள் அமைகின்றன. இதை வந்து தேவையில்லாத மீம்ஸு வதந்திகளை பரப்புவதால் மக்கள் இந்த மக்கள் தெளிவா இருங்க, அது போதும். நீங்கள் தெளிவாக இருங்கள். நாம வந்து இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்துவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரைங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.